வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல பாஜகவுடைய பாஜக கூட்டணியை சேர்ந்த வேட்பாளர்களை ஆதரிப்பதற்காக modi மற்றும் amitsha அவர்கள் அடுத்தடுத்து தமிழகம் வராங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் நான்கு நாட்கள், ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, இந்த நான்கு நாட்கள் தமிழகத்தில் தீவிரமான ஒரு கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். amitsha அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி இந்த இரண்டு நாட்கள் தமிழகத்தில் கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் எங்கெல்லாம் கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்பதாம் தேதி, அதாவது மாலை நான்கு மணிக்கு வேலூர் இருக்கு பார்த்தீங்களா, வேலூர் வேலூர்ல யாரு போட்டிடுறது? புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவர்கள் போட்டிடுறாரு. தாமரை சின்னத்துல பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி. அவரை ஆதரித்து பிரைம் மினிஸ்டர் வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு. அதே ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தென் சென்னை, அதே ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தென் சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களை ஆதரித்து ரோட் ஷோ பிரைம் மினிஸ்டர் வந்து போறாரு, ரோட் ஷோல கலந்துக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒன்பதாம் தேதி. அடுத்த நாள் பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நீலகிரி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இருக்காரு பார்த்தீங்களா, நீலகிரி வேட்பாளர், அவரை ஆதரித்து பிரதமர் ரோட் ஷோல வந்து கலந்துக்கிறாரு. இது வந்து பத்தாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு. பத்தாம் தேதி நீலகிரி ரோட் ஷோ முடிந்த பிறகு கோயம்புத்தூருக்கு modi அவர்கள் வராரு. கோயம்புத்தூர்ல யாரை ஆதரித்து? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை ஆதரித்து பிரதமர் கேம்பெயின் பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது பத்தாம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பிரைம் மினிஸ்டர் வராரு. பெரம்பலூர் தொகுதி பாரிவேந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை ஆதரித்து பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் பண்றாரு. இது வந்து காலையில பதினோரு மணிக்கு வந்து நடக்குது. அடுத்து பதினாலாம் தேதி விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில ராதிகா சரத்குமார் இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜக வேட்பாளர், அவங்கள ஆதரித்து பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் பண்றாரு. விருதுநகர்ல எல்லாம் மும்முனை போட்டி வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரசுடைய மாணிக்கம் தாக்கூர், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாஜக சார்பாக ராதிகா சரத்குமார், அடுத்து அதிமுக கூட்டணி சார்பாக தேமுதிக விஜய பிரபாகரன், மும்முனை போட்டி நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பதினாலாம் தேதி ராதிகா சரத்குமார் அவர்களை ஆதரித்து பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் வந்து பண்றாரு. ஏப்ரல் பதினேழாம் தேதி வரைக்கும் மாலை ஆறு மணி வரைக்கும் கேம்பெயின் வந்து பண்ணலாம். ஸோ பார்க்கலாம். அடுத்து பதினாலாம் தேதிக்கு பிறகு பிரைம் மினிஸ்டர் அடுத்த ஒரு மூணு நாட்கள் இருக்குது. அந்த மூணு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் தமிழகம் மீண்டும் வராரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வரைக்கும் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. amitsha அவர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேனியில் ttv dinakaran அவர்களை ஆதரித்து ரோட் ஷோவில் வந்து amitsha அவர்கள் கலந்துக்கிறாரு. இது எப்போ நடக்குது அப்படின்னா நாளைக்கு நாலு மணிக்கு, மாலை நான்கு மணிக்கு நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அந்த ரோட் ஷோவில் கலந்து முடித்த பிறகு அதே நாலாம் தேதி மதுரையில் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாரு amitsha அவர்கள். ஐந்தாம் தேதி தென்காசி பாஜகவுடைய வேட்பாளர் ஜான் பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, தாமரை சின்னத்தில் வந்து போட்டிடுறாரு, கூட்டணி கட்சியை சேர்ந்தவர். அவரை ஆதரித்து amitsha அவர்கள் கேம்பெயின் வந்து பண்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஐந்தாம் தேதி வரைக்கும் தான் amitsha அவர்களுடைய ஷெட்யூல் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. டெஃபினட்டாக பதினேழாம் தேதிக்கு முன்பாக பல வாட்டி தமிழகம் amitsha அவர்கள் வருவார், ஒவ்வொரு வேட்பாளர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவான தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணிக்கு இடையே, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடையே நல்ல ஒரு பாண்டிங்கை வந்து பார்க்க முடியுது. ttv dinakaran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் modi யை முன்னிறுத்தி தான் அவர் வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு, ஃபென்டாஸ்டிக்காக பண்றாரு. அவர் தேனியில வந்து இரண்டு வாட்டி இரண்டு வாட்டி தேனியை சுற்றி பிரச்சாரம் பண்ணி முடித்த பிறகு இப்போ வந்து மற்ற பகுதிகளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்றதுக்காக புறப்பட்டாரு. இப்போ தேனியில ttv dinakaran அவர்களுடைய மனைவி இப்போ வந்து கேம்பெயின் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ttv dinakaran அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் வந்து பண்றாரு. இப்போ டிடி ttv dinakaran அவர்களை ஆதரித்து amitsha அவர்கள் கேம்பெயின் வந்து பண்றாரு. இப்போ பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவர் பாருங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் அவர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர் அவர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்றாரு. பாமகவை பொறுத்த வரைக்கும் சிதம்பரத்தில் கார்த்தியாயினி அவர்களை ஆதரித்து கேம்பெயின் பண்றாரு. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நல்ல கொலாபரேஷனோட நல்ல ஒரு பாண்டிங்கோட அவங்க பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ மற்ற சில தொகுதிகளில் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். அதில் குறிப்பிட்ட தொகுதிகள் என்ன அப்படின்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலாம் ஸ்டன்னிங் ரெஸ்பான்ஸுங்க. பாஜகவுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஆனால் பொள்ளாச்சியில் நிறைய பேர் வந்து இப்போ பாஜக பக்கம் திரும்பி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேம்பெயின் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து இப்போதைக்கு பொள்ளாச்சியில் வசந்தராஜன் அவர்கள் செகண்ட் பிளேஸில் வந்து இருக்காரு. ஒரு நல்ல ஒரு கேம்பெயினை வந்து கொடுத்தா ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது வசந்தராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி நிறையா தொகுதிகள் கிருஷ்ணகிரி எடுத்துக்கிட்டாலும் கிருஷ்ணகிரியில் ஒரு பாஜகவுடைய முக்கியமான மேல்மட்ட தலைவர்கள் கேம்பெயின் பண்ணால் நல்ல ஒரு அடிஷ்னல் வாக்குகளை வந்து பெற முடியும். இது மாதிரி நிறையா தொகுதிகளை வந்து நம்ம பார்க்குறோங்க. ஸோ முக்கியமாக தஞ்சாவூர் பொள்ளாச்சியில் modi அவர்களோ இல்லை amitsha அவர்களோ கேம்பெயின் பண்ணால் நல்ல ஒரு பூஸ்டப்பாக வந்து இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பத்தாம் தேதி அண்ணாமலை அவர்களை ஆதரித்து modi அவர்கள் கேம்பெயின் பண்றாரா? பிரைம் மினிஸ்டர் ஒரு வேட்பாளருக்கு ஒரு தொகுதியில இவ்வளவு கேம்பெயின்லாம் பண்ணதே கிடையாது. நீங்க அண்ணாமலையுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழா பல்லடத்தில் நடந்துச்சு. இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது.
அடுத்து கோவையில் ரோட் ஷோ வந்து நடத்தினாரு இப்போ சமீபத்தில். இப்போ பத்தாம் தேதி அண்ணாமலை அவர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்றாரு. அப்போ எந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய வெற்றி முக்கியம் அப்படின்னு modi நினைக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. modi அவர்களுடைய முழு விருப்பத்தின் பேரில் தான் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வந்து போட்டிடுறாரு. அப்போ அதற்கான சப்போர்ட்டை தன் சார்பாக கொடுக்கணும் அண்ணாமலைக்கு அப்படின்னு modi அவர்கள் இவ்வளவு கமிட்மெண்ட்டாக வந்து இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போதே ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. அண்ணாமலை modi உடைய பாண்டிங்கு இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.